ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஏதோ காட்டிகிட்டு இருக்காங்களா? கண்டிப்பாம்மா. அதாவது கிச்சனில் வந்து நான் ஒர்க்கு பண்ணியிருந்தேன். இப்போது கிட்டத்தட்ட எனக்கு 2 hours ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே போட்ட நைட்டெல்லாம் பின்னாடி அப்படியே நனைஞ்சு சொத சொதன்னு ஆயிடுச்சு. என்னன்னா, அதாவது நம்ம என்னதான் டைல்ஸ் வந்து ஒட்டி இருந்தாலும் கிச்சனில் சின்னதாக ஒரு தாளிச்சு விட்டாலோ இல்லை சின்னதாக ஒரு புளிக்குழம்பு கொதிச்சாலோ அப்படியே டைல்ஸில் உடனே வந்து உங்களுக்கு வந்து அசிங்கமாயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து அன்னைக்கு நேரம் முடியல அப்படின்னா 1 வீக்கு கழிச்சு எப்படியும் கண்டிப்பாக நம்ம கழுவி விட்டாகணும் இல்லையா? அப்படி கழுவி விடும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம இந்த உயரத்துலேருந்து நம்ம வந்து சோப்பு போட்டு கழுவி ஏதோ ஒன்று போட்டு கழுவினா மேலே தண்ணி ஊற்றுனா அந்த மேலெல்லாம் தெரிச்சு அந்த காரையிலலாம் அசிங்காகுது. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னோட ஐடியா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணி இந்த ஷீட்டை வாங்கிடுறது. வாங்கி ஒட்டிட்டேன்னா 3 months once or 6 months once வந்து இதை எடுத்துட்டு அப்படியே வேறு ஷீட்டை ஒட்டிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னைக்கு அந்த வேலையை செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன். செம்ம ஒர்க்கு பாருங்களேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இது வரைக்குமே நான் வந்து ஒட்டியிருக்கேன். என்னன்னா, இப்போ நம்ம வந்து இப்படி தாளிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. வடை சட்டி வச்சு இங்கேயோ இல்லை இந்த அடுப்புலையோ இல்லை இந்த அடுப்புலையோ தாளிச்சிங்கன்னா அந்த எண்ணெய் தெரித்து இந்த ஓரம் இருக்கு இல்லையா, அந்த கொனை, அதிலெல்லாம் அப்படியே இந்த அகலத்துக்கு வந்து அப்படியே வந்து எண்ணெய் கரை அழுக்கு வந்து பட்டையும் அப்படியே தெரிக்கும், அப்படியே ஒட்டிகிட்டு இருக்குன்னு பாருங்கள். நம்ம கிச்சனில் கூட இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இயர்லி இது மந்த்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸ் வந்து இரும்பு நார் போட்டு அந்த இடத்துல கொஞ்சம் ஹார்ஷாக வந்து நம்ம தேய்க்க வேண்டி வரும்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கெல்லாம் ஒளிஞ்சது நம்ம கை. ஸோ இந்த ப்ராப்ளம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வந்து ஷீட்டை வாங்கி இந்த மாதிரி ஒட்டிடுறது. இது வரைக்குமே வந்து ஒட்டிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். 3 months once இல்லைன்னா 6 months once வந்து இதை அப்படியே கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு நியூ ஷீட் போட்டு அப்படியே ஒட்டிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி அந்த வேலையை செஞ்ச செம்ம ஒர்க்குங்க, முடியல. இது ஈஸியாக இருக்குது நமக்கு. இப்போ தெரிச்சா கூட அப்படியே தொடச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இன்னொன்று பாருங்களேன், இந்த இது வந்து ஒன்ஸ் எனக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிது. இது ஈஸியாக வந்து ஆயில் வந்து எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். குயிக்காக வந்து அந்த கரையை வந்து எடுத்துருது. பட் இது வந்து திரும்பவும் எனக்கு கிடைக்கல. நான் அதை தேடிட்டுருக்கேன், எந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னு தேடிட்டுருக்கேன்னு வச்சுக்க. இது மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்குது, இது வெள்ளையாக வந்து பேஸ்ட் மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஆயில் இதிலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அதை டைல்ஸில் அதில் போட்டு நீங்கள் வந்து லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கன்னா போதும், அந்த கரெல்லாம் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பட் எனக்கு இது இந்த கிடைக்கல. ஒன்ஸ் கிடைச்சதோட சரி, செகண்ட் டைம் கிடைக்கல, தேடிட்டுருக்கேன். பட் நீங்கள் இது கிடைச்சா யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நமக்கு. அந்த கரை வந்து தேய்க்கிறோம், அழுத்தி தேய்க்கிறோம் இல்லையா, அந்த ஹார்ட் ஒர்க் வந்து நமக்கு ஒரு 50% குறையுது. அது இருந்தாவே போதும் இல்லையா? ஸோ டைல்ஸில் இருக்க அந்த எண்ணெய்க்கரை, அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, இதில் இருக்கிற எண்ணெய்க்கரை, இதெல்லாம் வந்து இது கொஞ்சம் நல்லா எடுக்குதுப்பா, யூஸ் ஆகுது. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டேன் நான்.
ஆனால் செம்ம ஒர்க்கு. எப்படி இருக்கு உங்களுக்கு லுக்கு? ஓகேவா? வீட்டில் நுழைஞ்சாலும் டக்குன்னு நமக்கு கிச்சனில் எதிர்படுறது அந்த அழுக்கு தான். அந்த டைம் நமக்கு அவசரமாக அப்போ தான் வெளியே கிளம்புவோம், துடைக்க நேரம் இருக்காது. பட் அந்த டைம் தான் மானத்தை வாங்குற மாதிரி யாரோ ஒரு கெஸ்ட்டு வந்துடுவாங்க, நம்ம மானம் அன்னைக்கு காற்றுல பறந்து போயிடும். ஸோ அதுக்கோசரம் இந்த ஐடியா பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் உங்களுக்கு வீடியோ இருக்கேன். Thank you, bye bye, see you, miss you.